அப்பா, ஏன்ப்பா நோய் நோயின்னு ஃபோன் பண்ணிட்டே இருக்க?
நவீன், நான் அவங்க அப்பா இல்லை நவீன், நான் மேனேஜர் பேசுகிறேன்.
சார் நீங்களா?
ஆமாம் நவீன், இவர் நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே நின்றுட்டு இருந்தாரு. வந்து என்னன்னு கேட்டால் அவங்க அப்பான்னு சொன்னார். அதான் உள்ளே கூட்டு போய் உட்கார வச்சு பேசிட்டு வந்தோம். கிளம்புறேன்னு சொன்னாப்புல. சரி, அதான் உங்களுக்கு ஒரு கால் பண்ணலான்னு. நீங்கள் வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அது வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம்.
வரேன் சார்.
தம்பி தம்பி தம்பி, இன்னைக்கு உன் ஆஃபீஸை பார்க்கணும், எனக்கு கூட்டி போக முடியுமாப்பா?
அங்கே வந்து என் மானத்தை வாங்க போறீங்களா? இதே கேட்டுட்டு இருக்கீங்க அடிக்கடி.
என்னப்பா இப்படி, எவ்வளோ பெரிய ஆஃபீஸில் வேலை பண்ணுறேன்னு என் கண்ணால் பார்க்க வேண்டாமாப்பா?
அது ஐடி கம்பெனிப்பா, அங்கே ஹை வேல்யூ பீப்புள் இருப்பாங்க. உங்க கூட என்னை பார்த்தா என் இமேஜ் என்ன ஆகும்?
முன்னாடியாவது விட்டுறேன்ப்பா.
என்னால் முடியாதுப்பா. தயவு செய்து அந்த பக்கம் வந்து என் மானத்தை வாங்கிடாதீங்க. அவருங்க.
இந்தாங்கப்பா.
எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் உடனே கிளம்புறேன்.
சரிப்பா, நான் வரேன்.
ஏன்ப்பா இங்கே வந்து மானத்தை வாங்கிட்டு இருக்காது?
அப்பா, நான் வெளியில் தான் நின்றுட்டு இருந்தேன். எதேச்சியாக அவர் வந்து கூப்பிட்டாரு.
தயவு செய்து போப்பா.
செருப்பை மறந்து வச்சுட்டேப்பா.
அப்பா, உங்கள் செருப்பை விட்டு போயிட்டீங்கப்பா. பார்த்து போயிட்டு வாங்கப்பா.
சார், என்ன சார் நீங்கள் போய் செருப்படுத்திட்டு இருக்கீங்க?
ஏன் நவீன், நான் எடுத்து வந்து கொடுக்கக்கூடாதா? அவங்க அப்பாவை பார்க்குறப்போ அப்படி எங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்கு நவீன். இந்த ஐடி ஜாப்பு, மேனேஜரு அதெல்லாம் இப்போ தான். நாங்களுமே ரொம்ப ஏழை குடும்பம் தான் நவீன். எங்கள் அப்பா கொத்தனார் வேலை தான் பார்த்துட்டு இருந்தார். அன்னைக்கு எங்கள் அப்பா வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததால தான் நான் இன்னைக்கு ஏசி ரூமில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவர் கால் கடுக்க நின்று வேலை பார்த்ததால தான் இன்னைக்கு நான் ஒரு காரில் வந்துட்டு இருக்கேன். பழசை என்றைக்குமே மறக்கக்கூடாது நவீன். நீங்கள் கூட உங்கள் அப்பா கிட்ட ஃபோனில் அவ்வளோ கோவமாக பேசுனீங்க. அவங்களாம் இல்லைன்னா நம்மளாம் ஒன்றுமே இல்லை நவீன். இன்னைக்கு என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனால் எங்கள் அப்பா இல்லை நவீன். சில பேர் இருக்கும்போது அவங்க அருமை தெரியாது. அவங்க போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுறதுனால எதுவும் ஆக போகிறதில்ல. நவீன், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சார். சார் அப்பா போய் ஆட்டோ ஏற்றிட்டு வந்துட்டா.
சரிங்க நவீன்.